ஈவு இறக்கம் கொஞ்சம் கூட இல்லைங்க தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு. என்னங்க இப்படியா? இறங்குன உடனேவா? ஏர்போர்ட்ல வந்து காலை வச்ச உடனேயே, இறங்குன உடனேயே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு அடிச்சா அவர் தான் என்னதான் பண்ணுவாரு? எத்தனை ஆப்புகளைத்தான் தாங்கும் அவருடைய உடம்பு அப்படிங்கிறது வேண்டாமா? ஏற்கனவே கடந்த சில நாட்களாக செங்கோட்டையன்ல தொடங்கி ஒவ்வொருத்தரா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவர் ஜெர்மனி, இங்கிலாந்து பயணத்தை முடித்துக் கொண்டு தாயகம் திரும்புகிறார். இன்று காலை திரும்பினார். யாரு? தமிழ்நாட்டு அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். ஏர்போர்ட்ல வந்து இறங்கின உடனே, ஆனா அவர் மேல தப்பு இல்லை, நம்ம அவரையும் குறை சொல்லக்கூடாது, செய்தியாளர்களும் சும்மா இருக்கணும்ல. செய்தியாளர்கள் என்ன பண்ணிட்டாங்க, செய்தியாளர்கள் சும்மா இருக்கணும்னா அவங்க கேள்வி கேட்கறதா அவங்களுடைய வேலை. அவங்க அந்த கேள்வியை கேட்டாங்க. அந்த கேள்வியை கேட்ட உடனே அவரு என்ன செஞ்சுட்டாரு, பாட்டுன்னு ஒரு ஆப்பு. எனக்கே பாவமா தான் இருந்துச்சு எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமையை நினைச்சா. ஸ்டாலின் வைத்த ஆப்பு என்ன அப்படிங்கிறதை பற்றியும் முக்கியமா ஒரு விஷயங்க, செங்கோட்டையன் எங்க போயிருக்காரு தெரியுமா? மன நிம்மதி, அமைதி, எனக்கு அமைதி வேணும், அதனால நான் வந்து எங்க போறேன், கோயிலுக்கு போறேன் அப்படின்னு கிளம்பியிருக்காரு. எந்த கோயிலுக்கு? அவருக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்திலேயே தமிழ் கடவுள் முருகன் பழனியில் குடியிருக்கிறான், அங்கேயா? நோ. அவருடைய குலதெய்வம் ஏதாவது ஐயனாரோ அங்காளம்மனாவோ இருக்கும், எல்லாம் நம்ம சாமிங்க தானே. அங்க எங்கேயாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்காரா? நோ. தமிழ்நாட்டு வேற எங்கேயாவது கோயிலுக்கு போயிருக்காரா? இல்ல. இங்க எங்கேயும் கிடைக்காத அமைதி அவருக்கு எங்கதான் கிடைக்கும்னு போயிருக்காரு. ஹரித்துவார்ல கிடைக்கும், ஹரித்துவாருக்கு கிளம்பி இருக்கிறாரு. டெல்லி வழியாகத்தான் ஹரித்துவாருக்கு செல்லுகிறார். அப்ப செங்கோட்டையனுடைய அடுத்த திட்டம் என்ன? இதையும் சேர்த்து நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு, அதாவது ஜெர்மனிக்கு போனாரு, அங்கிருந்து அப்படியே லண்டன் வந்தார். லண்டன்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு தாயகம் திரும்பி இருக்கிறார். 15,516 கோடி, மொத்தமா எவ்வளவுங்க? 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு ஈர்த்து வந்திருக்கிறார் தமிழ்நாட்டு அரசுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். ரைட்டு. இப்போ இந்த பயணத்துல ரொம்ப முக்கியமா சில விஷயங்களை பாராட்டணுங்க. அதை நம்ம கடந்து போயிடுறோம். நீங்க எத்தனை பேர் இதை பாப்பீங்கன்னு தெரியல, பட் பல முக்கியமான செய்திகள் பின்னாடி வச்சிருக்கிறேன். இந்த ஒரு லைனை சொல்லிட்டு அதுக்குள்ள வரேன். இது ரொம்ப முக்கியமான செய்தி. ஒரு முதலமைச்சர் லண்டன் போறார். இப்ப நீங்க எடப்பாடி பழனிசாமி தான் பல நாட்டுக்கு போறாரு. ஆனா நம்ம முதலமைச்சர் போய் என்ன பண்ணிருக்கிறார் பாருங்க. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைக்கிறார். அது வந்து பல பேர் சொன்னாங்க, சில அதிபுத்திசாலிங்க. அது ஒண்ணும் இல்ல, அது சும்மா அந்த அரங்க வாடகைக்கு எடுத்து யார் வேணாலும் திறக்கலாம் அப்படிலாம் கிடையாது. நான் எல்லாத்தையும் தெளிவா பார்த்துட்டேன். அது தனியா ஒரு வீடியோவை கூட அதுக்காக போடுறேன். அங்க இருக்கக்கூடிய ஆசிய நாடுகளை பற்றி ஆய்வு செய்வதற்குன்னு அங்க ஒரு துறை இருக்குது. அந்த துறையில் ஆசிய நாடுகளில், குறிப்பாக தெற்காசிய நாடுகளில் சமூக நீதி, சுயமரியாதை சார்ந்து இயங்கிய சிந்தனையாளர்கள், இயங்கிய இயக்கங்களை பற்றி ஆய்வு செய்வதற்குன்னு தனி துறையே இருக்கிறது. அந்த துறை அதிகாரப்பூர்வமாக நடத்திய நிகழ்வு அது. தந்தை பெரியாருக்கான ஒரு மாபெரும் சிறப்பு அது. ஏன்னா சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு இது. அதை ஒட்டித்தான் முதலமைச்சர் அங்கே பெரியாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்திருக்கிறார். சும்மா ஒரு கல்யாண மண்டபத்தை வாடகைக்கு முடிச்சு திறந்த மாதிரி இவனு வந்து அதை வந்து என்ன செய்யறானு, வன்மத்தின் காரணமாக கொச்சைப்படுத்துவதற்கு முயற்சி செய்து தோற்று போய் கொண்டிருக்கிறது சங்கி கூட்டம். அது ஒரு பக்கம். இன்னொன்னு, அங்கிருந்து பாருங்க, நீங்க பெரியார் படத்தை திறந்து வைத்தது மட்டுமல்லங்க, லண்டன் செல்கிறார். லண்டன் போய் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் வாழ்ந்த வீட்டிற்கு செல்கிறார். காரல் மார்க்ஸ், பொது உடைமை சித்தாந்தத்தின் மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களுடைய நினைவிடம் லண்டன்ல இருக்குது. அந்த ரெண்டுக்குமே, அம்பேத்கர் வாழ்ந்த வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன், லண்டன் போயிருந்தப்ப காரல் மார்க்சின் நினைவிடத்துக்கும் போயிருந்தேன். அங்க இரண்டு இடங்களுக்குமே முதலமைச்சர் போய் அம்பேத்கரை நினைவு கூர்ந்து, அம்பேத்கரும் பெரியாரும் ஒன்றாக இருந்த புகைப்படம் அங்க இருந்துச்சு. அதை பார்த்து அவர் வந்து சிலாகித்ததும், அதே மாதிரி காரல் மார்க்சுடைய நினைவிடத்திற்கு சென்றதும், பெரியாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்ததும் அவர் ஒன்ன கன்வே பண்ணிட்டார். அவர் அங்க போயும் சமூக நீதி அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறார். கவனிச்சீங்களா? லண்டன்ல போய் அவர் என்ன அரசியல் பண்ணிருக்கிறார்னா, கருப்பும் நீலமும் சிவப்பும் ஓரணியில் நிற்க வேண்டும். கருப்பு, நீலம், சிவப்பு இந்த மூன்றும் ஒன்றாக இருந்தால் மட்டும்தான் காவியினுடைய மதவாத அரசியலை, காவி வந்து நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க அப்படி சொல்லாதீங்க, காவியை யாரும் குறை சொல்லல, காவி தியாகத்தின் அடையாளம், அதுல மாற்று கருத்து இல்ல. சுவாமி விவேகானந்தர் காவி உடுத்தினார், அது வேற. காவி உடுத்திய எல்லோருமே காவி என்பதை நீங்க அப்படி புரிஞ்சுக்க கூடாது. காவி என்ற சொல்ல நம்ம வந்து எதை இங்க இடத்துல எப்படி பயன்படுத்துறோம்னா, பாஜகவுடைய ஐடியாலஜியோட, RSS ஐடியாலஜியோடு நம்ம பயன்படுத்திக்கிறோம். சோ கருப்பு, நீலம், சிவப்பு இந்த மூன்றும் ஓரணியில் நின்றால்தான் காவியினுடைய அரசியலை, பாசிச அரசியலை தமிழ்நாட்டில் முறியடிக்க முடியும். இந்தியாவுக்கும் அது தேவையானது. ஏன் உலகளாவிய அளவில் வலதுசாரி அரசியல் வீழ்த்தப்பட வேண்டும், இது போன்ற சிந்தனைகள், சமூக நீதி சிந்தனைகள் மலர வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் அந்த செஞ்சுட்டு வந்தார். உள்ளபடி அது ரொம்ப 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 சிறப்பான ஒன்று, பாராட்டுதலுக்குரிய போட்டுதலுக்குரிய ஒன்று. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், நன்றி, மகிழ்ச்சி. இது ஒரு பக்கம். இப்ப இதெல்லாம் முடிச்சுட்டு எங்க வர்றாரு? நம்ம தாயகம் வருகிறார். அங்க இதுக்கிடையில தமிழ்நாட்டை சேர்ந்த அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் ஏராளமான பேர் ஜெர்மனில, லண்டன்ல, ஜெர்மனில எல்லாம் இவ்வளவு தமிழர்கள் இருப்பார்களா? நீங்க யோசிச்சு பாருங்களேன். பீகார்ல இருந்து ஒரு முதலமைச்சர் போறாரு ஜெர்மனிக்கு, குறையா சொல்லல, இவ்வளவு பீகாரிகள் அங்க வேலை பாக்குறாங்களா ஜெர்மனில? உத்தரப்பிரதேசத்துல இருந்து யோகி ஆதித்யநாத் போனார்னா இத்தனை பேர் அங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்களா? ஆனால் லண்டனில், அமெரிக்காவில், ஜெர்மனியில் எங்கு சென்றாலும் தமிழர்கள் இத்தனை பேர் அங்கே அணிதிரண்டு வந்து பெரும் கூட்டமாக வந்து வரவேற்பு தருகிறார்களே, இதுவே எதை உணர்த்துகிறது அப்படின்னா, தமிழன் உலகின் பல்வேறு நாடுகளிலும் பல்வேறு நிறுவனங்களிலும் உயர் பதவிகளில் கோலோச்சு கொண்டிருக்கிறான். அதற்கு காரணம், அதற்கு வித்திட்டது பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்டவர்கள் வகுத்து கொடுத்த பாதை. அதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. ரைட், இதெல்லாம் பார்த்துட்டு இங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு இறங்குறாருங்க. ஏர்போர்ட்டுக்கு இறங்கின உடனே செய்தியாளர்களை சந்திக்கிறார். இதுல ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? மோடியும் தான் இந்த ஒரு படத்துல வெடிக்காதது எதுக்குடா வெடுக்கு வெடுக்குன்னு எடுத்துக்கிட்டு உள்ள வெடிமா டப்பு டப்புன்னு ஒரு துப்பாக்கி தூக்குற ஒரு படத்தை, அந்த மாதிரி மோடியும் தான் வெளிநாட்டுக்கு போறாரு. போகாத உலக நாடுகள் இல்ல. ஒரே ஒரு பயணத்திலாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியது உண்டா? நான் போறேன்பா, இந்த நாட்டுக்கு போறேன், என்னுடைய பயணத்தின் நோக்கம் இது, இதற்காகத்தான் செல்லுகிறேன். போறதுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இதோ முடித்து வந்திருக்கிறேன், இவ்வளவு முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறேன், என்ன கேள்வி இருக்கு கேளு, எதனாலும் பதில் சொல்றேன். ஒரே ஒரு பிரஸ் மீட். ஆனால் ஸ்டாலின் வெளிநாட்டிற்கு செல்லுகின்ற பொழுதும் பத்திரிகையாளர்களை சந்தித்து விட்டு சென்றார். வெளிநாட்டிலிருந்து வந்ததும் விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அப்ப பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஐயா நீங்க உங்க பணத்தை முதலீடு செய்வதற்குத்தான் சென்றதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுகிறாரே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்ட பொழுது நான் உண்மையில அசந்து போயிட்டேன், ஆச்சரியப்பட்டு போனேன். ஆப்ப கையிலேயே வச்சிருந்தாரா இல்ல டக்குன்னு செஞ்சு சொருகினாரான்னு தெரியல, சாப்புன்னு ஒரு ஆப்பு அடிச்சாரு. யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு. அவர் சொன்ன பதிலில் எனக்கு கலைஞர் தான் நினைவுக்கு வந்தார். அவர் சொன்னாரு, ஸ்டாலின், ஆம், முதலீடு செய்யத்தான் போனேன். எதை முதலீடு செய்ய போனேன்? சுயமரியாதை சிந்தனைகளை, பெரியாரின் சித்தாந்தத்தை அயலகத்திலும் விதைப்பதற்காக, அயலகத்திலும் முதலீடு செய்வதற்காக, உலகளாவிய தலைவர்களாக பெரியாரை கொண்டு சென்று அங்கே பெரியாரை முதலீடு செய்வதற்காக சென்றேன். பெரியாரையும் சுயமரியாதை சிந்தனைகளையும் நான் முதலீடு செய்து விட்டு வந்திருக்கிறேன் என்று சொன்ன போது உள்ளபடி அசந்து போயிட்டார். இது தேவையா எடப்பாடி பழனிசாமிக்கு? நமக்குத்தான் கம்பராமாயணத்தில் எழுதுன்னு சேக்கிழாருங்கிற அளவுக்கு தானே நமக்கு அறிவு, நமக்கு எதுக்கு இந்த வேலை? சரி, நீங்க கேட்டீங்க, அவர் புள்ளையர்னு ஒண்ணு வச்சுட்டாரு, ரைட், கருத்தியெல்லாம் வச்சுட்டாரு. அடுத்தது சும்மா இல்லாம இன்னொருத்தர் கேட்கிறாரு, சார் இந்த செங்கோட்டையனை கட்சி பொறுப்புல இருந்து நீக்கி இருக்கிறாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இவர் ஏதோ சொல்லுவார்னு நினைக்கிறாங்க. ஆக்கப்பூர்வமா எவ்வளவு பேசிட்டு இருக்கோம், ஏதாவது பேச்சா தூக்கி தூர சொல்லுங்க வேற அப்படின்ட்டாரு. நீங்க போகின்ற பொழுது, அவர் இங்கிருந்து கிளம்பி வெளிநாட்டிற்கு போகின்ற பொழுது ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார், சார் இந்த விஜயை பத்தி அப்படின்னாரு. எல்லாம் வேணாம் விடுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அவர் சொல்றது, நான் பேச விரும்பவில்லை, அதிகம் பேச விரும்பவில்லை, நான் செயலில் அனைத்தையும் காட்டிக் கொள்கிறேன், செயல்பட விரும்புகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்படின்னா போகும்போது விஜய்க்கு ஒரு அடி பொட்டுன்னு போ ஓரமா பிள்ளாடு அப்படிங்கிற மாதிரி வந்து இறங்கினோன்னா எடப்பாடி பழனிசாமி பிரச்சனை, அதிமுக பிரச்சனை எல்லாம் கேட்கும்போது தூர தள்ளுங்கப்பா, அதை தமிழ்நாட்டுல இதுவா பிரச்சனை, 1008 பிரச்சனை இருக்குது அப்படின்னு. அப்ப வெளிநாடு சென்றார், முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறார், தமிழ்நாட்டின் நலனுக்காக அடுத்த கட்டத்துக்கு என்ன ஆக்கப்பூர்வமா உண்டோ அதை பத்தி பேசுவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது, மறுபுறம் நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அஇஅதிமுக நிலைமையை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டையன் இங்கிருந்து கிளம்பி எங்க போறாரு? ஹரித்வார் போறாரு. டெல்லி வழியாத்தான் போறாரு. உங்களுக்கு கேள்வி புரியுது, டெல்லி வழியாகத்தான் போகிறார். ஆமா, ஆனா டெல்லியில யாரையா சந்திப்பாரா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து, நீங்க அதிமுக மூத்த அமைச்சர்களை சந்திப்பீர்களா, மூத்த தலைவர்களை சந்திப்பீர்களா அப்படின்னு கேட்டதுக்கு அது சஸ்பென்ஸ் அப்படின்னாரு. ரைட்டு, இதுவும் சஸ்பென்ஸா என்னன்னு தெரியல. இப்ப அங்க ஹரித்வாருக்கு எதுக்கு போறாருன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து ராமர் இருக்காரு, பாலராமர், குழந்தை ராமர், அங்க கோயில் ஒண்ணு இருக்குன்னு சொல்றாரு. அந்த ராமர் கோயில்ல போய் நான் வந்து தியானம் செய்ய போகிறேன், வேண்டிக் கொள்ள போறேன், சாமி கும்பிட போறேன். லிட்டரா சொன்னா சாமி கும்பிட போறேன், சாமி கும்பிட்டா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது, மனசுக்கு சரியில்லை. இப்ப இயல்பா எல்லாருமே சொல்லல, மனசு சரியில்லைன்னா எல்லாரும் போவாங்க. ஆன்மீக நம்பிக்கை உள்ளவர்கள் கோயிலுக்கு போவாங்க, மனசு சரியில்லைங்க அப்படின்னு. அது மாதிரி ஒரு கோயிலுக்கு போறாரு.
ஆனா எனக்கு என்ன டவுட்னா, ஐயா செங்கோட்டையன் அவர்கள் முதல் முறையா இப்ப எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்கிறாருன்னு வைங்களேன், முதல் முறையா எம்எல்ஏ தேர்தலில் நின்றுப்பார்ல, அப்ப எந்த சாமியை வேண்டியிருப்பாரு? அவர் குலதெய்வம் ஏதோ நாங்க இருந்திருக்கும், தெரியல, I don't know. நான் ஒரு ஆள் சொல்றேன், சந்தன மாரியம்மன், முத்து மாரியம்மன், அங்காளம்மன், ஐயனாரு, ஏதோ ஒரு சாஸ்தா இருக்கும். எல்லாருக்கும் பங்குனி உத்திரத்துக்குலாம் சாஸ்தாங்கோயில் போவாங்க, பார்த்திருப்பீங்க. அந்த சாமிகிட்ட தானே வேண்டியிருப்பாரு, அம்மா அங்காளம்மா, முண்டக்கண்ணி அம்மா, எப்படியாவது எம்எல்ஏ ஆயிரணும் அப்படின்னு யார் வேண்டியிருப்பா? செங்கோட்டையன் வேண்டியிருப்பார். ஐயனாரப்பா அப்படின்னு வேண்டியிருப்பார். இப்ப இந்த சாமிங்கள்லாம் அவருடைய வேண்டுதலை கேட்டு இவரை எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க. அப்புறம் அமைச்சராகணும்னு வேண்டியிருப்பார். கண்டிப்பா வேண்டியிருப்பாரா? யார்கிட்ட வேண்டியிருப்பாரு? இதே சாமிகிட்ட தான் வேண்டியிருப்பாரு. இல்லைன்னா பக்கத்துல பழனி இருக்கு, பழனியில போய் முருகப்பெருமானிடம் வேண்டியிருப்பார். முருகா அமைச்சர் பதவி வரப்போகிறதா, அடுத்த லிஸ்ட் போடுறாங்க அமைச்சர். இப்ப இந்த வேண்டுதலை எல்லாம் செஞ்சு கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சாமிகள் தான். எந்த சாமி? எல்லாம் நம்ம சாமி, தமிழ்நாட்டு சாமிகள். இப்ப கொஞ்சம் வளர்ந்துட்டாரா என்னன்னு தெரியல, பிரச்சனை வந்த உடனே இந்த சாமிகள் மீதெல்லாம் நம்பிக்கை இழந்துட்டார். அவரை எம்எல்ஏ ஆக்கின சாமி, அவரை அமைச்சராக்கின சாமி மீதெல்லாம் அவருக்கு நம்பிக்கை இழந்து போச்சு. இப்ப எங்க கிளம்பிட்டாரு? போயிடும், ராமரை போய் கும்பிட்டுட்டு வருவோம், பாலராமரை ஹரித்துவாருக்கு போவோம் அப்படின்னு கிளம்பிட்டார். இப்ப அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அங்க கோயில்ல இருந்து வீட்டுல இருந்து அவ்வளவு தண்ணி காடா வெள்ளத்துல மிதக்குது. மலைச்சரிவு, மண் சரிவு, நிலச்சரிவு, மக்கள் கொத்து கொத்தாய் மாண்டு மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் இப்ப போய் நிம்மதி தேடி அங்க இருக்கிறவனே நிம்மதி இல்லாம இருக்கான் இயற்கை சீற்றத்துல. இவர் நிம்மதி தேடி அங்க போறேங்கிறாரு. தெரியல, ஏதோ ஒண்ணு. இந்த நம்ம சொன்ன மாதிரி செங்கோட்டையன் இதுவரை வணங்கி வந்து அவர் இப்போது மறந்து விட்ட அவருடைய குலதெய்வங்கள் அவரை பத்திரமா பாதுகாத்து தமிழ்நாட்டிற்கு அழைத்து வரட்டும்னு நம்ம சொல்லுவோம். வேற என்ன சொல்றது? ரைட்டு, இது ஒரு பக்கம். இப்ப நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நிறைவா இப்ப எடப்பாடி பழனிசாமி பேசின செய்தியை போட்டாங்க, எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு. 210 தொகுதிகளில் அஇஅதிமுக வெல்லும் அப்படின்னு அவர் சொல்றாரு. எத்தனைங்க? 210 தொகுதியில் அதிமுக வெல்லுமா? அடுத்த வரி நான் சொல்ல விரும்பல. அப்படின்னா அடுத்தது என்னன்னு நீங்களே புரிஞ்சுக்கணும். அந்த வரியை எங்க இருந்து வெல்லும், எப்படி வெல்லும்? ஏதாவது கூட்டணி தான் சின்ன பின்னமா கிடக்குதா, ஒட்டஞ்சி கிடக்குதே. இப்ப செங்கோட்டையன், I am sure ஹரித்வாருக்கு போயிட்டு வர்ற வழியில அவர் பாஜகவை சேர்ந்த யாரேனும் ஒருவரை, ஒண்ணு நமக்கு விஷுவல் கிடைக்காம போலாம், செய்தி கிடைக்காம போலாம், ஆனால் பாஜகவை சார்ந்த பெரும் தலைவர்களிடம் அவர் ஆலோசனை பெறுவதற்குத்தான் சென்றிருக்கிறார். அல்லது போன இடத்துல கண்டிப்பாக ஆலோசனையை பெறுவார், அது உறுதியா வாய்ப்பு இருக்கு. அந்த பாஜக இன்றைக்கு ஆசிரியர் வீரமணி சொல்லியிருக்கிறார், பாஜகவும் RSS தான் நல்லா இருந்த அதிமுக உடைச்சி சுக்கு சுக்கா உடைச்சி பிரிச்சு அதை சிதைச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை தொடக்கத்திலேருந்து நான் சொல்லிட்டு வர்றேன், பல ஊடக விவாதங்களை சொல்லியிருக்கிறேன். அஇஅதிமுகவை துண்டாடி பாஜக அந்த இடத்தில் வந்து அமர நினைக்கிறது, ஆட்சியை பிடிக்க நினைக்கிறது. அந்த இடத்திற்கு பாஜக அதிமுகவை தள்ளி கொண்டிருக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நாங்க 210 சீட்டு ஜெயிப்போம் அப்படிங்கிறாரு. சரி, ரைட்டு, நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது கொஞ்சம் காமெடி எல்லாம் தேவைப்படுது. இந்த மாதிரி காமெடிகளை பார்த்து சிரித்துக் கொள்வோம் என்பதை தவிர வேற என்ன சொல்றதுக்குன்னு தெரியல. எது எப்படி ஆகினும் தமிழ்நாடு முதலமைச்சர் பாதுகாப்பாக தாயகம் திரும்பி இருக்கிறார். மகிழ்ச்சி, வாழ்த்துகள். ஐயா செங்கோட்டையன் இங்க ஓபிஎஸ் வந்து இங்க ஜெயலலிதா சமாதியில என்ன செஞ்சாரு? இது இருந்த தியானம் இருந்தார். செங்கோட்டையன் எங்க போய் தியானம் இருக்க போறாரு? ஆமா, ராமர் கோயில போய் தியானம் இருக்க போறாரு. அவர் ஒரு தர்ம யுத்தத்தை தொடங்கினார் ஓபிஎஸ். இப்பொழுது செங்கோட்டையனும் தர்ம யுத்தத்தை தொடங்கி இருக்கிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.